ஐந்து கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து நடத்திய மகாலட்சுமி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கதிர் நரசிங்கபுரத்தில் கிராமத்தின் தென்மேற்கு பகுதியில் பழமை வாய்ந்த கோவில் உள்ளது. கன்னியப்பிள்ளைப்பட்டி, கொப்பையம்பட்டி, கதிர் நரசிங்கபுரம் உள்ளிட்ட ஐந்து கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட கதிர் நரசிங்கபுரத்தில் உள்ள இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 12 ஆண்டுகள் முடிந்த நிலையில் இன்று ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 3 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற கணபதி ஹோமத்துடன் துவங்கிய கும்பாபிஷேக விழா 4 கால வேள்வி பூஜைகள் நடைபெற்று முடிந்து இன்று காலையில் 108 புண்ணிய தலங்களிலிருந்து சேகரித்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்களின் மீது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் போத தெளிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து கூடியிருந்த பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் 5 கிராமங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.